அனைவருக்கும் வணக்கம். சத்தான பாதாம் பால் செய்வது எப்படி பார்க்கலாம் வாங்க. நான் 2 பேர் குடிக்கிற மாதிரி இன்றைக்கி பாதாம் பால் செய்ய போகிறேன். இது செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நான் ஒரு 12-13 பாதாம் பருப்பு எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்க போகிறேன். 4 மணி நேரம் ஆன பிறகு இப்போ எடுத்து பார்த்துட்றேன். பாருங்கள், தண்ணி நல்லா கலராக மாறி வந்துடுச்சு. பாதாம் பருப்பும் நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ தோல் உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் நான் தோல் உரித்து தனியாக எடுத்துக்கிறேன். டைம் கிடைக்காதவங்க வந்து சுடு தண்ணியில் கூட இதை ஊற வச்சு தோலை தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். நான் வந்து பேக்கெட் பாலில் இன்றைக்கி செய்ய போகிறதில்ல, பசும்பால் வாங்கி எடுத்துக்கிட்டேன் 1/2 லிட்ரு. இப்போ பாலை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்க போகிறேன். இது செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. பாதாம் பால் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். குங்குமப்பூ நிறைய பேருக்கு கிடைக்காது, அதனால் குங்குமப்பூ கிடைக்கலனாலும் பரவாயில்லைங்க. இப்போ பால் ஊற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்துக்கூடாது, மீடியமாக சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு முறை நல்லா கலந்து விட்டுறேன். ஒரு 10 நிமிஷம் பால் நல்லா கொதித்து வரணும். பால் நல்லா கொதித்து வந்த பிறகு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேன். பால் நல்லா கொதித்து வரணும், பால் நல்லா சுண்டி வரணுங்க. இப்போ உரித்து வச்ச பாதாம் பருப்பை மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திப்பியே இல்லாத அளவுக்கு மையாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது அரைச்சி எடுத்ததை பாலில் ஊற்றிக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேன். விருப்பம் இருக்கிறவங்க ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்குங்க, விருப்பம் இல்லாதவங்க விட்டுடலாம். என்கிட்ட ஏலக்காய் பவுட்ரு இல்லை, அதனால் நான் சேர்த்துக்கல. இப்போ ஒரு முறை நல்லா கலந்து விட்டுறேன். பால் நல்லா கொதித்து வரணும், நல்லா சுண்டி வரணுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். பால் நல்லா சுண்ட காசி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு கண்ணாடி டம்ளரில் பாதாம் பால் ஊற்றிக்கிறேன். குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்து வச்ச பாதாம் பருப்பை இது மேலே லைட்டாக அப்படியே தூவிக்கிறேன். அவ்வளோதாங்க, சுவையான சூப்பரான பாதாம் பால் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி தான், உடம்புக்கும் ஆரோக்கியமானது. பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. Follow me please, subscribe பண்ணுங்கள்.